Hello friends, welcome to samayal sambavam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு காரமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கு ஒரு பெஸ்ட்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த கார சட்னி இட்லி தோசை மட்டும் இல்லாமல் பணியாரம் அந்த வெரைட்டிஸ் கூட தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கார சட்னியை தான் இந்த காலத்தில் குட்டி பிள்ளைங்க எல்லாமே ரெட் சட்னி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச இந்த ரெட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மொறு மொறுன்னு தோசையும் ராகி தோசையும் பண்ணியிருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக தான் இந்த கார சட்னி வச்சுருக்கோம். இப்போ வாங்க இந்த ஸ்பைசியான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம், 5 தக்காளி, 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 4-5 வரமிளகாய், ஒரு 10 பல் போல் பூண்டு, கொஞ்சமாக புதினா தழைகள், அடுத்ததாக கொஞ்சம் மல்லித்தழை, இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு அதில் மிளகாய், அதுக்கப்புறமா பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது லைட்டாக ஃப்ரை ஆனாலே போதும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை உடம்புக்கு நல்லதில்லை, அதுக்காக சேர்த்துக்கிறேன். இது கூட வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, அதுக்கப்புறமா கார பணியாரம் அந்த மாதிரி டிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போது இதில் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வெட்டி வச்சுருக்கிற தக்காளியும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன்.
தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும். ஏன்னா இதை வதக்கிட்டு நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கப்புறம் திருப்பி வந்து குக் பண்ண போகிறதில்ல. இந்த ஸ்டேஜ்லேயே நல்லா வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனை போனால் தான் சட்னி நல்லாயிருக்கும். இப்போது தக்காளி ஓரளவு வதங்கிருச்சு. நான் வச்சுருக்கிற அந்த மல்லித்தழை புதினா இலைகளை உள்ளே சேர்த்துக்கிறேன். இது எதுக்காக சேர்க்குறோன்னா இதோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை வந்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக அரைப்பட்டுருச்சு. நம்மளோட சட்னி தயாராகிடுச்சு. அடுத்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னி மேலே அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ரெட் சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.